இதெல்லாம் ஒரு ஜென்மம். சோத்துல உப்பு போட்டு துண்ணா தானே இதெல்லாம் ரோசம் வர்றதுக்கு.
நானு சோத்துல உப்பு போட்டு துண்டுறவன்லடா, குழம்புல உப்பு போட்டு துண்டுருவேன்.
என்னக்கா இந்த ஆளு நெக்கலா பேசுறான்? கொம்பு எதுக்கு எடுத்துன்னு வந்தீங்க? கொம்பு வச்சு மரம் மாதிரி நிக்கிறீங்க.
நான் சொன்னேன் கொம்பு எதுக்கு எடுத்துன்னு வந்துக்கிறாங்களா? எங்க பொண்ணு அடுப்பு எரி ஒரு கட்டை இல்லைன்னு தான் சொல்லிச்சு, அதான் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
வா பேபி வா பேபி, இப்பதான் சொன்ன உப்பு மிளகா தூள் புளி எல்லாம் ஏறுது ஏறுது ஏறுதே.
டேய் பச்சைக்கிளி, இந்த பேபி கட்டையால அடிச்சு சாவடிக்கிறவங்களடா, கலாச்சி கலாச்சி சாவடிக்கிறவன்.
ஆ இவ்வளோ நேரம் இவரு கலாய்க்கிறாங்க, அது தெரியல, இவரு கலாய்க்க போறாராம். அட வெக்கம் கட்டவன.
டேய் உனக்கு தான் கலாய்க்க தெரியுமா? எனக்கு கலாய்க்க தெரியாதா? ஊடு பூந்து கலாய்ப்பேன்.
ஆ ஊடு பூந்து கலாய்க்க போறாரு. ஊடு பூந்து உன் பொண்ணை தூக்கின்னு போய்க்கிறான், அதே விட்ட ஊடு பூந்து கலாய்க்க போறியா?
டேய் பச்சைக்கிளி ஓவரா பேசுற. நீ வந்து பஞ்சாயத்து பண்ண வரல, கலகம் பண்ணி கொடுத்தா வந்துக்கிற. மரியாதை போயிடு.
யோ, என் மேல ஏறத்த விட்டு உன் பொண்ணை தூக்கின்னு போனான் பாரு, அவன் மேல ஏறு, இங்க வந்து ஏறுற.
ச்சே, இவனை அடிக்கிறது கொம்பு நறுக்க.
ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா கீழே இருக்கிற லிங்கை டச் பண்ணி பாருங்க.